அண்ணன் உட்பட அனைவரையும் வணங்கி இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற வேட்பாளராக அன்பு சகோதரி காளியம்மாள் அவர்களை ஆதரித்து அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்களிக்கும்படியாக உங்களை வேண்டி கேட்டுக்கொள்வதற்காக இந்த கூட்டத்திலே உங்களுக்கு முன்னால் நிற்கிறேன். ஒரு பேராயராக வந்து உங்கள் முன்னாலே நின்று Naam Tamilar என்ற இந்த கட்சிக்கு வாக்கு கேட்பதற்கு நோக்கம் ஒரு நேர்மையான தூய்மையான ஒரு அரசியல் தமிழ்நாட்டிலே இப்பொழுதுதான் துளிர்க்க ஆரம்பித்திருக்கிறது. அதை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றால் அன்பு சகோதரியை நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும். இந்த மயிலாடுதுறை பகுதியில் இருக்கிற இந்த பிரச்சனையை இந்திய பாராளுமன்றத்திலே பேசுவதற்கு ஒரு நேர்மையான ஒரு தைரியமுள்ள ஒரு பெண்மணியை நீங்கள் அனுப்புவீர்கள் என்று சொன்னால் எதிர்கால வரலாற்றிலே நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற வாக்காளர்களாக இருப்பீர்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இன்றைய சூழ்நிலையிலே இந்த திராவிட கட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டிலே லஞ்ச லாவண்யத்தை செய்து இந்த நாட்டை சுரண்டி நம்ம எல்லாம் வறுமை கோட்டுக்கு கீழாக வைத்து முன்னேற்றம் என்ற பாதையை சும்மா சொல்லிக்கொண்டே நம்ம ஏமாற்றிக் கொண்டிருக்கிற இந்த நாட்டிலே இன்றைய தேசத்தின் நலனுக்காக சிந்திக்கக்கூடிய ஒரே தலைவனாயிருக்கிற அன்பு சகோதரர் Senthamizh Seeman அவருடைய கரத்தை நீங்கள் வளப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னமாகும். எல்லா அரசியல் மேடைகள் கூட்டங்கள் எல்லாம் மாலையிலே எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒருவன் திருடியதை இன்னொருவன் சொல்லி, ஒருவன் ஏமாற்றியதை இன்னொருவன் சொல்லி, ஒருவன் கொள்ளையடித்ததை இன்னொருவன் காட்டிக் கொடுக்கிற கூட்டமாக இருந்து இவர்கள் கூட்டாக கொள்ளையடித்ததை இன்று நாட்டு மக்களுக்கு மத்தியிலே பேசுகிற வேளையிலே ஒரே ஒரு தமிழன், ஒரே ஒரு இந்த தேசத்தை குறித்து, தேசத்தின் வளங்கள் திருடப்படுகிறது, மலைகள் கொள்ளையடிக்கப்படுகிறது, இந்த தேசத்தின் வளத்தை குறித்து, இந்த தேசத்தின் நலத்தை குறித்து சிந்திக்கிற ஒரே தமிழனாயிருக்கிற அருமை சகோதரர் Senthamizh Seeman அவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் தராவிட்டால் இந்த இந்த முறை இந்த தொகுதியை நீங்கள் அன்பு சகோதரிக்கு வாக்களித்து அவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். Naam Tamilar, நாமே தமிழர்.
தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை எங்கள் உயிர் அண்ணன் Senthamizhan Seeman.